வணக்கம் கடகாதலன். வவால் மீன் பிடிக்கிற வலையை இறக்கிட்டு இருக்கோம். அப்பா அம்மாவும் வலையை இறக்கிட்டு இருக்காங்க. வலை ஃபினிஷிங் ஸ்டேஜ். இப்போது ரெண்டாவது துண்டு வலையை இறக்கி முடிக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் வலை தான் இருக்குது. வலையை இறக்கி முடிச்சிட்டோம். இப்போ போட்டு நம்ம கழுவி விடணும்.
இல்லை அப்படியே அப்படியே தள்ளு. குடம் ரொம்ப வராத. ஒரு வேலை எவ்வளோ வெயிட்றாப்பா.
நமக்கு வடக்க அஞ்சாறு வலைங்க இருக்காங்க. அதை ஒரு வலை இறக்கிட்டு வராங்க. டார்ச் அடிக்கிறாங்க பாருங்க. நம்ம கரை வந்து வலை இறக்கிட்டு வராங்க.
பன்னெண்டு மணி ஆயிடுச்சா?
வண்டாப்பா
பன்னெண்டு ஆயிடுச்சு.
இரவு பன்னெண்டு மணி.
நேற்றோட முன்னேற்றணுமோ
நேற்று எத்தனை மணிக்கு போச்சுப்போம்?
பன்னெண்டு ஐம்பதுக்கு வந்தோம்.
யாரை போயிட்டு வந்தான், அதனால் லேட் ஆயிடுச்சு.
பன்னெண்டு ஐம்பதுக்கு வந்து பிடிச்சேன்.
நம்ம முடிச்சுன்னா நம்ம அங்கே இருந்ததே அரை ஊருக்கு மேலே இருக்கும்.
நம்ம கரையில் இருக்க லைட் எல்லாமே
காலியாக போவேனா
நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன், காலியாக போனாதான்.
ஒரு துண்டு கணக்கு பண்ணி போட்டுருக்கோம். தனியாக இல்லையா?
கவரில்.
ஆ
ரெண்டாவது துண்டு கிளப்பிட்டுருக்கோம். நமக்கு வந்து
அது வவாலா வவால்
ரெண்டு மீன்
அப்பா ரெண்டு மீன் நல்லா போதுண்டாப்பா. இல்லை
போதும்.
இன்னொன்று
ரெண்டு மீன்
சின்னோண்டு மீன் எத்தாயிரம் பார்த்தா இதுக்கு ஒன்று
வலையில் வவால் மீன் வரதை பார்க்கலாம்.
இதுக்கு ஒன்று அடப்பா பெருசாக தான் இருக்கக்கூடாது.
ஏன்னா ஒரு ஒரு கிலோ தான் இருக்கக்கூடாதா?
ஆடா
இன்னும் நானூறு கிராம் இருக்குமா, முந்நூறு கிராம் இருக்குமா?
வலையில் வவால் மீன் வந்துட்டு இருக்கு.
ஆ உயிரோடு தான் பூஜா, உயிரோடு தான்.
உயிரோடு தான்.
நாலஞ்சு கூட ஓடு
கண்ணுலேயே அரிஞ்சிருக்கிற மாதிரி. சின்ன மீன். அந்த மீனை தண்ணியில் விட்டுற போகிறேன்.
விட மாட்டேன் விட மாட்டேன்.
விடமா விடாத போ.
இந்தா வா.
இந்த கொடி வலை கிளம்பும் போது இன்னொரு ப- பத்து பதினஞ்சு போய் அவ்வளோதான் இருக்குது.
மூணு மீன் சேர்ந்து ரெண்டு கிலோ வருதா பாரு.
ரெண்டு கிலோ இருக்குமா? மூணு மீன்
ஆ வரும்.
மூணு சேர்ந்து. ஆ
மூணு மீன் சேர்ந்து ரெண்டு கிலோ இருக்கும். வேற என்ன மீன் வருமானு பார்க்குறோம். மீன் எதுவும் வரல. வருவாமா?
எங்கே வர மாதிரி தெரியல. மீன் இந்த
தண்ணி தான்.
தண்ணி தெளிவாக இருக்குது. வலையே தெரியுது. தண்ணி உள்ள வலையே தெரியுது. மீன் வந்தால் தான் பொழப்பு. எல்லாம்
அவ்வளோதான் சரியாக போச்சு இன்னைக்கு வேலை.
மீன் வரலன்னா டீசல் காசு நஷ்டம். வண்டி போட்டை இழுப்பாங்க வண்டி, அதுவும் நஷ்டமாயிடும். மீன் எதுவும் வரா மாதிரி தெரியல. வலையை கிளம்பும் போது அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.
நைட்டு வந்தோம். இப்போ வலையை விட்டு மீன் பிடிச்சிட்டு கரைக்கு போயிட்டு இருக்கோம்.